சீமான் அவர்களுக்கு இன்னும் எலெக்ஷன் கொஞ்சம் கிட்டத்துல இருக்கிற இந்த சமயத்துல ரொம்ப மோசமான நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கரெக்டா இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு நிறைய கெட்ட பேர் வந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தோம். அதுல அவருடைய பங்கு நிறைய இருந்து அதனால அவர் சஃபர் ஆகுறாரு அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்தாலும் அதையும் தாண்டி இதெல்லாம் வந்து ரொம்ப அவர் வந்து நிறைய காசிப்ஸ் பேசுறதுக்கு அண்ட் அவருடைய நாக்கே அவர் கண்ட்ரோல் பண்ணாம தேவையில்லாம பேசி இப்ப மாட்டிட்டு தவிக்கிறாருன்ற மாதிரி பல கோணல்ல விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்துக்கும் பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை போன டைமே வந்து ஒரு சின்ன சப்போர்ட் அவருக்கு கொடுத்திருந்தாரு. அதன் அடிப்படையில இப்ப திரும்பவும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறாரு. போன இடத்துல சீமான் அவர்களை வந்துட்டு நீங்க எதுக்கும் வந்து டல் ஆயிடாதீங்க, நீங்க தைரியமா இருங்க, நான் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காரு. சோ அந்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா பயங்கர அரசியல் பிரச்சனை. என்னங்க இப்படி பேசிட்டீங்களாமே, என்ன அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டீங்களாமே, ரெண்டு கட்சியும் ஒன்னா போக போறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பல விதமான ஒரு கோணல்ல பேசப்பட்டுச்சு. இதன் அடிப்படையில் அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு, சீமானும் எனக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டுங்க, அதையும் தாண்டி இப்போ எங்களோட எல்லாருடைய ஒட்டுமொத்த கொள்கையும் DMK ஒழிக்கணும், அது மட்டும்தான். சோ அவங்கள வந்து அகேன்ஸ்ட் பண்றதுக்கு BJP யா இருந்தாலும் வேற எந்த கட்சிகளா இருந்தாலும் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்கள நாங்க வந்துட்டு ஒரு எதிரியா பாக்குறது தப்பு. அரசியல்ல எங்களை வந்து என்ன திட்டுறதோ இல்ல மோடிஜியை திட்டுறதோ BJP யை திட்டுறதோ அவர் நிறைய வாட்டி பண்ணியிருக்காரு. அரசியல் ரீதியான என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு அவர் வந்து DMK எதிர்க்கிறதுனால எல்லாருமே ஒண்ணுதான்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. சோ DMK தவிர மீதி இருக்கிற எல்லா கட்சிகளும் ஐயோ பரவாயில்லையே அண்ணாமலை வந்து அவருக்காக சப்போர்ட் பண்றாரு, அவருக்காக ஒரு எப்படின்னா நான் அந்த இஷ்யூ பத்தி சொல்லல, அவருடைய பர்சனலா இப்ப கோர்ட்ல நடந்துட்டு இருக்கிற அந்த விஷயம் பத்தி நான் பேசல. பட் அப்கோர்ஸ் அங்க நடந்துட்டு இருக்கிற எல்லா இஷ்யூம் தாண்டி உங்களுக்கு எந்த ப்ராப்ளம்ஸ் வந்திருந்தாலும் நீங்க வந்து ஸ்டாண்ட் பை பண்ணுங்க, நீங்க எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க, அப்படியே கடந்து போங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிற அந்த விஷயம் வந்து எல்லாரும் மத்தியில ரொம்ப ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்னதுல தப்பு இல்லைன்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.